இந்த வருஷம் விருச்சக லக்னத்துல பிறக்குறாரு இந்த தமிழ் புத்தாண்டு விற்சக லக்கணத்துல வருது ராசி மிருக சிறீட ராசியில பிறக்குது இந்த வருஷம் பாருங்க கால புருஷனுக்கு எட்டாவது வருஷம் இந்த வருஷத்துக்கு என்ன குரோதி வருஷம் அறுபது வருஷத்துல முப்பத்தி எட்டாவது வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு பேர் இருக்கு பாருங்க இந்த வருஷத்துல யாரு ராஜா மந்திரி மீனா பாருங்க ராஜா யாருங்க செவ்வாய்ராருங்க விருச்ச லக்னம் அந்த அதிபதியின் செவ்வாய் தான் மிருக சிறந்த அதிபதியின் செவ்வாய் தான் அப்ப செவ்வாய் பகனுடைய ஆதிக்கம் இந்த வருஷத்துல அதிகமா இருக்குது அதிகமா என்ன செவ்வாய் நெருப்பு கிரகம் வளமா இருக்குது எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள் வேலை போராட்டம் தொழில் பிரச்சனைகள் கூகம்பம் நெருப்பு சம்மந்தப்பட்டது மழை சரியில்லாத நேரத்துல பெய்யுறது இது எல்லாமே பெய்யாம இருக்குது எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டு இருக்காங்க இந்த வருஷம் குரோதி ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும் ஆக்ரோஷமா இருக்குங்கிறாங்க அப்ப போலீஸ் ராணுவம் மருத்துவர் இந்த சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்ல நிறைய விஷயத்த பார்க்கலாம் ஒரு சில பேருக்கு ஜாதகம் நல்லா தான் சாதிப்பாங்க இந்த வருஷம் பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் அதே மாதிரி பாருங்க இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு ராஜா செவ்வாய் சனி பகவான் மந்திரி இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பல எதை வச்சு மையமா வச்சிருப்பாங்க நாலு கிரகத்தை மையம் வச்சிருப்பாங்க அதாவது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இதுதான் ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கும் இதை மையமா வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும் இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன் எல்லாரும் அந்த ராசி இந்த நாலு கிரகத்தை இருப்பாங்க ஒவ்வொரு நட்சத்திரம் சனி பவன் போகக்கூடிய பலன் எடுக்க போறோம் குரு பவன் போகக்கூடிய நட்சத்திரம் பலன் எடுக்க போறோம் ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் அது இல்லாம வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம் இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க நட்சத்திரத்துக்கு நம்ம அந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம் இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா அமையினா எங்களுடைய சேனுடைய அம்மனார் உட்டியினுடைய நோக்கமே ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம் நான் பாருந்த ரிஷபராசி என்பர்கள் பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி ரிஷபத்துல பிறந்தா உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் இதுலயுமே நல்ல ஒழுக்கமான குணம் உள்ளவங்க தாங்க ரிஷபம் ஏன் இங்க ஒழுக்கமான குணம் இவங்கள்ட்ட இருக்கும்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு பாத்தீங்கன்னா சுக்கர பகவான் இந்த ராசியுடைய அதிபதி சுக்கர பகவான் வர்றாரு அடுத்து இந்த ராசியில ஏன் உச்சமாகறாரு சந்திர பகவான் உச்சமாகறாரு அப்ப ரிஷபத்துல பிறந்ததா எப்படி இருப்பாங்க தாய் மாதிரி குணம் இருக்கும் அதான் ஒழுக்கமான குணம் நம் குணம் உள்ளவங்க தான் ரிஷபன்னு சொல்லணும் நல்ல ஒரு டீசண்டை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க ஒரு தன்மையான குணம் ஒரு தங்கமான குணம் அதாங்க ரிஷபம் தங்கமான குணம் தன்மையான குணம் விட்டு கொடுத்து போற குணம் எல்லாத்துக்கிட்டையுமே ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும் ஒரு முடிவு பண்ணிட்டாரு அந்த முடிவை விட்டு விலைக்கு போக மாட்டார் அந்த விஷயத்த எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட இருக்கும் அப்படிப்பட்ட ராசிதான் இந்த ரிஷப ராசி கடுமையா உழைக்கக்கூடிய ராசியை சொல்லணும் ரிஷபத்தை சோம்பேறுன்னு இவங்க சொல்லக்கூடாது நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க நல்ல கற்பனை இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது கலை இசை கற்பனை அதிகமா இருக்கும் ஒரு ஓவியம் வரையிறது அழகா எழுதுவாங்க ஹேண்ட் ரைட்டிங்னா பாருங்க சூப்பரா இருக்கும் பயங்கரமாக டேலண்டா யோசிப்பாங்க ரிஷபத்துல பிறந்துட்டா ஏன்னா சுக்கரனாவே நிறைய ஆசை தானே நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல இப்படி வாழணும் அப்படினு நிறைய மைனஸ்க்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும் அதான் ரிஷபம் எது வந்தாலும் பத்தாது இவ்வளவு வந்தாலும் பத்தாது அது அவ்வளவு வந்தாலும் பத்தாது இவங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு கற்பனை அதிகமா இருந்துகிட்டே இருக்கும் கலைஃபீல் பாருங்க தான் இருப்பாங்க அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் ஏன்னா ரிஷபராசி என்பது நம்முடைய சேனலுக்கு தான் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க ரிஷபராசி என்பர்கள் நிறைய ஜாதகம் கொடுத்து இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க அனைவருக்குமே பொங்கலமன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கோ ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே நம்மளை நம்ம சேனலை பார்த்துட்டா இவங்க துன்பங்கள் மறக்கணுங்க யாருமே கர்மவினை இல்லாத மனிதனே கிடையாது யுகத்துல பிறந்துட்டா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மவினை இறைவன் கொடுத்திருப்பார் அது எப்ப வேலை செய்யும் திசா புத்திய பொறுத்துதான் அந்த கர்மவினை வேலை செய்யும் ஒரு சிலவருக்கு ஆரம்பத்திலே வந்துரும் ஒரு சிலவருக்கு பின்னாடி வரும் அவ்வளவுதான் ஆனா அந்த கர்மவினைய பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம் நம்மளுடைய முன்னர்கள் முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் நிறைய ஒரு கிரகத்துக்கு ஒவ்வொரு கோவில வச்சிருக்காங்க நீ இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணு இது மாறும்னு சொல்லிருக்காங்க அதான் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுக்கணும்னு சொல்லி நான் பொது பலன் எல்லா வீடியும் நான் சொல்றேன் உங்க பிறப்பு ஜாதக பார்த்துக்கிட்டு எடுங்க துல்லியமா பலன் கிடைக்கும் உங்களுக்கு ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனை எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க ஃபர்ஸ்ட் விதி தான் அதை பொறுத்துதான் பலன்கள் மாறுபடும் ஏன்னா நம்ம உடம்புல ஒம்போது நவகிர ஒளிகள் இயங்குதுங்க அதுல எந்த ஒலிகள் யோகமான ஒலியோ அந்த யோகமான திசை வரும்போது எல்லாமே யோகமா வந்துகிட்டே இருக்கும் எது பலவீனமான கிரகமோ அந்த பலவீன கிரகமான திசா புத்தி வரும்போது அந்த பலவீனத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்பதான் பரிகாரத்தை போய் பண்ணுவாங்க பரிகாரம் பண்ணுவது பெருசா உள்ள பாதிப்பா சின்னதா குறைக்கலாம் அவ்வளவுதான் இந்த கோயிலுக்கு போனா இது ஃபுல்லாவே கிளியரான நம்பிக்கை சொல்ல முடியாது பெருசா உள்ளதை சின்னதா குறைச்சிக்கலாம் அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லுவையும் பொது பாருங்க இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த புத்தாண்டு பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க நாலு கிரகத்தை மையமா வச்சு எடுப்பாங்க நல்லா பாருங்க குரு பகவான் சனி பகவான் ராகு கேது பகவான் இந்த தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க இவங்களை மையமா வச்சுதான் இந்த வருஷம் உங்களுக்கு இப்படி இருக்கும் இந்த மாதிரி பலன் இருக்குன்னு சொல்லி எடுக்கிறாங்க எல்லாமே பொதுவான பலனை பார்த்துக்கோங்க கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க இப்ப ரிஷபத்துக்கு எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார் உங்க ராசி மேல குரு வந்துட்டார் கிரகங்கள் எங்கிருந்து பார்ப்போம் ராசியில குரு இருக்கார் அடுத்து ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல கேது பகவான் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல சனி பகவான் அதாவது கும்பராசில பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான் எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்லை எல்லா கிரகமுமே ரிஷபத்துக்கு நல்ல யோகமான இடத்துல போய் உக்காந்துருக்கு இப்ப சொல்ல முடியுமா கெட்ட பலனை ரிஷபத்துக்கு எல்லாமே தாப்பான பலனை சொல்லுவேனா எப்படி சொல்லுவேன் தாப்பான நேரம் இந்த நேரம் யோகமான நேரம் தான் உங்களுக்கு இனிமே எந்த கர்மவனை வந்தாலும் சரி எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது இப்படிதான் சொல்லணும் பலன் உங்க ஜாதகத்துல திசா புத்தி மட்டும் ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம் நல்லா நடக்குதா மட்டும் பார்த்துக்கிட்டு பலனை தூக்கி வைங்க கரெக்டா மாறாது இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்தார் போன வருஷம் என்ன பலனை பாத்தீங்க விரைய குருவா இருந்தார் குரு பகவான் அப்படியே சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்தார் அப்ப எது மாதிரி பலனை கொடுத்திருப்பார் பாருக்குறாங்களே நிறைய பேருக்கு இடத்த மாத்தி இருப்பாரு எந்த விஷயமா தான் சரி ஒரு அலைச்சல் நிறைய இருந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க ஆமாங்கன்னு சொல்லுவாரு நிறைய மன உளைச்சல் அலைச்சல்கள் நிறைய இருந்தவங்க ரிஷபராசியர்கள் தான் பெருங்கொண்ட பணம் லாபம் இன்கம் இது எல்லாமே சரியே இல்லை எல்லாமே தடையா கொடுத்தாரு நிறைய செலவா கொடுத்தாரு காசு படமே கையில நிக்கல எனக்கு ஒரு ரூபாயோட கையில இன்கமே இல்லைங்க இது வரைக்கும் பொருளாதார சரியில்லைங்க இந்த ஒரு வருஷம் நான் பட்ட கஷ்டம் பல கஷ்டங்க அப்படிம்பாரு ரிஷப்பத்துல பிறந்துட்டாவே ஒண்ணு வருமான தடை வரும் இவர் ஏதாச்சும் ஒரு ஆசைப்பட்டு இருப்பார் அந்த ஆசை தடைப்பட்டு இருக்கும் இதுக்கு முன்னாடி எதிர்பாராத கண்டம் வந்திருக்கும் பணத்தை கொடுத்துட்டு பிரச்சனை வந்திருக்கும் உடம்புல பிரச்சனை வந்திருக்கும் இது எல்லாமே போன வருஷத்துல அப்படியே அடுக்கடுக்கா சொல்லலாம் ரிஷபத்துக்கு அப்படியே தொழில நல்லா காசு பணத்தை தொழில போட்டிருப்பார் அந்த பணத்தை சரியா இருந்திருக்கு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனிக்கு பத்த வரையும் பண்ணிருப்பார் அப்ப தொழில பல தொழில் மாத்திரம் இருக்கும் தொழில பிரச்சனை வந்திருக்கும் உத்தியோகத்துல ஒரு இடத்த மாத்திருப்பாரு எல்லாமே ஒரு சில பேருக்கு சரியான ஒரு டைம் இதுக்கு முன்னாடி கொடுக்கலங்க இப்ப கொடுப்பா இருப்பாருங்க நல்ல பலனா எது வந்தாலும் சரி இன்னுமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் தான் உங்களுக்கு வருது வெல்லக்கூடிய நேரம் எது வந்தாலும் சரி இனிமே ரிஷபத்தில பிறந்தாலும் இங்க கோவையா இருக்கக்கூடாது ஞான கரணம் மாறணும் அறிவுக்குள்ள இருக்கிற உங்க மேல வந்து குரு சித்திரை மாசம் பதினெட்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் வந்து ஏறாருங்க உங்க ராசி மேல ஏன் பயப்படணும் வாங்க பார்த்து ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரணுங்க தைரியம் போராடுங்க எல்லாமே வெற்றியா வரும் உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை சூப்பராக ஒரு டைம் கொடுக்கற போறாரு இந்த வருஷத்துல இந்த புத்தாண்டுங்கிறது பார்த்தா உங்களுக்கு பயங்கரமான ஒரு பொன்னான ஒரு புத்தாண்டாதான் இந்த வருஷம் அமைஞ்சே தீர்வுல மாற்றுக்கிறதே கிடையாது ரிஷப ராசிக்காரங்கிறது எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு தடையே கிடையாது கெட்ட பலனை பார்க்க கூடாது நிமிடம் நல்ல பலனை இதுதான் உங்களுடைய மைண்ட் சிந்தனையா இருக்கணும் உங்க சிந்தனை நல்ல சிந்தனையா கொண்டாங்க எல்லாமே நீங்க ஜெயிப்பீங்க இந்த வருஷம் ஃபுல்லாவே என்னுடைய முதல் பலன் குரு பகவான் வந்துட்டார் பொருளாதார வளர்ச்சி கொஞ்சமாச்சும் ஒரு மாற்றம் இருக்கும் கொஞ்சம் சேமிப்பு கொஞ்சமாச்சும் குடும்பத்துக்காக நீங்க எடுத்து வைப்பீங்க இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல வருமானம் எப்படி இருக்கும் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார் பொன் பொருள் நகை பணம் ஏதாச்சும் ஒண்ணு வாங்குவீங்க அவ்வளவுதான் ஒரே விஷயம்தான் ஏதோ நகையோ பணமோ பொருளோ ஏதாச்சும் வாங்குவீங்க குடும்பத்துல குழந்தைகளுக்கோ குடும்பத்துக்கோ ஏதாவது சுப செலவு பண்ண போறீங்க இது கண்டிப்பா நடந்துரும் இதுதான் முதல் பாயிண்ட் ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வருது இந்த நேரத்துல அடுத்து பாருங்க நிறைய பேருக்கு உத்தியோகங்கள் வேலை உத்தியோகத்துல எல்லாமே ஒரு பிரச்சனையா இருந்துச்சு பாத்தீங்களா சரியாக இல்ல வேலை உத்தியோகம் எனக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகம் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க அவங்கெல்லாம் நிரந்தரமாக ஜாப் வேலை கண்டிப்பா கிடைச்சிரும் இந்த வருஷத்துல நல்ல வேலை பார்ப்பாங்க சூப்பரான வேலையை பார்க்க போறாங்க விட நல்ல ஒரு வேலை உத்தியோகம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் பாத்துக்கோங்க வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா அவங்கெல்லாம் எதிர்பார்த்ததை விட ப்ரமோஷமான ப்ரமோஷனான வேலை வரும் ஏன்னா குரு பதினொன்னுக்குடையவர் உங்க ராசி வந்துட்டார் அப்ப நீங்க பார்த்த வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நேரம் வருது இல்ல நான் வேற கம்பெனிக்கு நான் வேலை அப்ளை பண்ணிட்டு இந்த கம்பெனி உள்ள பெற்றான கம்பெனிக்கு நான் வெளிநாட்டா மாற போனா அவங்களுக்கும் வேலை தேடி வரும் இந்த வருஷத்துல இதுவும் சூப்பரான ஒரு டைமிங் குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க கார்த்திகை ரோஹிணி மிருகசீரம் அந்த மூணு நட்சத்திரம் போவார் சனி பாம்பு போகக்கூடிய நட்சத்திரம் ரெண்டே நட்சத்திரம் போவார் அதாவது புரட்டாதி நட்சத்திரம் சதை நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் போயிட்டு சதை நட்சத்திரம் வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் போவார் அவர் வக்ரமாயி மறுபடியும் போறார் இந்த ரெண்டு நட்சத்திரத்தை மட்டும் தான் போவார் புரட்டாதி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் எல்லாமே சனி போகணும் ஃபுல்லாவே டாப்பான யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு இப்ப பண்ணணும் தொழில தொழில இப்ப பண்ணணுங்க பயங்கரமான லாபம் இருக்கும் ஏன்னா தொழில் அதிபதி தொழில் ஸ்தானத்துல அவர் நிற்கக்கூடிய கூடிய நட்சத்திரம் குருடைய சாரத்துல குருங்கிற ராசி மேல இப்ப ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசா புத்திய பார்த்துக்கிட்டு ஒரு சரி இங்க உள்ள சரி தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல லாபம் இந்த வருஷம் சூப்பரா இருக்கும் பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் தொழில் இது ரெண்டுமே டாப்பு சூப்பரா இருக்கும் அன்னிக்கிற பழக்க வழக்கம் எப்படி இருக்கும் ராகு இருக்காரு பழக்க வழக்கம் பயங்கரமா இருக்கும் தெரியாத கூட நண்பனை மாறுவான் இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு அப்ப இந்த வருஷம் எப்படி இருக்கு தமிழ் புத்தாண்டு ரிஷபத்துக்கு பட்டையை கிளப்பக்கூடிய புத்தாண்டு தான் வேலை இடமாற்றம் தொழில் மாற்றம் இது எல்லாமே உண்டு படிப்புகள் எப்படி இருக்கும் பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு கல்வியில நல்ல ஒரு டைம் இப்ப அமைச்சு கொடுப்பாரு இந்த வருஷத்துல குரு வந்துட்டா படிப்பு கல்வி வந்துடும் அவ்வளவுதான் இந்த வருஷத்துல படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் பாருங்க நிறைய மதிப்புன்னு எடுப்பாங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து கொடுத்தாலும் படிச்சாலும் சரி கஷ்டம் தெரியாது ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட் வந்துடும் இப்ப பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய வருஷம் தான் இந்த தமிழ் புத்தாண்டு வருஷம் சூப்பரா இருக்கு தமிழ் புத்தாண்டு இந்த வருஷம் எப்படி கொடுப்பாரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்க போறாரு அரசாங்கம் எழுதணும் தைரியமா எழுதுங்க அரசாங்கம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பிரசண்ட் கண்டிப்பா கிடைச்சிடும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை நிறைய இருக்கு அரசியல் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவோம் அமைச்சு கொடுத்துருவார் திருமண வாழ்க்கையில கணவன் மனுக்குள்ள நிறைய ஒரு மன வருத்தமா இருந்துச்சு பாத்தீங்களா அந்த வருத்தம் எல்லாம் எதுவுமே இருக்காது நிம்மதியா சுகபோகமா கணவன் மனைவி வாழ்க்கை சூப்பரா இருக்கும் குரு ஏழாம் பார்வைய பாக்குறாரு குருடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது பாக்குறாரு காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் முதல் திருமணம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும் அதான் சொல்றேன் வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுதுன்னு மனசுக்கு பிடிச்ச பண்ண மனம் முடிப்பாரு பிரச்சனை இல்லாம நம்ம நிம்மதியா இருப்பாங்க காதல் திருமணம் சக்சஸ் ஆகும் குழந்தை பாக்கிய நிறைய கிடைச்சிரும் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பூமியில பிரச்சனை இருக்கு வம்பு வழக்கா இருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும் நிறைய இருக்கு வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவாங்க சூப்பரான வீடாக கட்டுவாங்க சனியுடைய பார்வை ஏழாவுடைய ஏழாவது பார்வை நாலாம் இடத்தை பார்க்கறாரு சனி நிக்க கூடிய குருவுடைய இடத்துல பணத்து அதிபதி சாரத்தில் நிற்கிறாரு அப்போ வீடை கட்டுங்க டபுள் யோகம் இருக்கும் வீடு இடம் பூமி யோகம் சூப்பராக சனியுடைய பார்வை பயங்கரமாக போக்கஸ் பண்ணி கொடுக்குது இப்போ வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இது எல்லாமே இந்த வருஷத்துல வாங்கணும்னு அந்த மைண்ட் செட்டுக்கு போயினா கண்டிப்பா வாங்க நல்ல யோகமான டைமிங் அடுத்து பாருங்க உங்களுக்கு உடம்பு பிரச்சனை இருக்காது மருத்துவ சொல்லலாம் குறைஞ்சி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு அரசியல்வாதக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இனிமேல் சூப்பரா இருக்கு நல்ல ஒரு அழகான அரசியலை பண்ணுவீங்க ஆன்மீக அரசியலை பண்ணுவீங்க நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அரசியல்வாதிக்கு எதிர்பார்த்த ஒரு பதவி பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரும் அடுத்து நம்ம ஜாதம் பார்த்து கேட்கிற கேள்வி லாற்றி விவாதத்தை பத்தி பேசுங்க கண்டிப்பா உண்டு நூத்துக்குன்னு ஒரு பிரச்சனை உண்டு குருவே வந்துட்டார் பெருங்கொண்ட பணத்தை பொண்ணுக்கிட்டு உங்க வீட்டுக்கு உங்க ஆசியில் வந்து உட்காந்துட்டாரு அப்ப பெருங்கொண்ட பணம் கிடைக்குமா கிடைக்காத கண்டிப்பா கிடைக்காது கண்டிப்பா அதிலேயே பணத்தை போட்டு முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்ல வசிக்கிற நபர்கள் லாட்டி யோகம் இருக்குது அடுத்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பிசினஸ் கமிஷன் ரியல் எஸ்டேட் அழகு சாதன பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் கலை சம்பந்தப்பட்ட நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வரும் பெண்களுக்கு எல்லா எந்த வேலையா இருக்கணும் தொழிலா இருக்கணும் பெண்கள் தான் சாதிப்பாங்க இந்த வருஷம் ஃபுல்லாவே பெண்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே சூப்பரா மாறும் அது விளையாட்டு துறையா இருக்கட்டும் படிப்பு கல்வியா இருக்கட்டும் எல்லாமே பாருங்க பெண்கள் சாதிக்கூடிய நிறைய நேரம் வருது விவசாய பணிகள் எல்லாமே ஆகும் இந்த வருஷத்துல அடுத்து நட்சத்திர பணம் போவோம் இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகையில பிறந்துட்டாவே பாருங்க தைரிய குணம் இருக்கணும் எதுவுமே கோலையா இருக்கக்கூடாது தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும் அதை நீங்க தைரியமா இருப்பீங்க எதுலையுமே நேர் வழியில போவாங்க கொஞ்சம் குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க இவங்க இவங்க சொந்த குடும்பம் சொந்த ஃபேமிலி இதை பத்தி தான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை போய்கிட்டே இருக்கும் அம்மா மேல பாசமா இருப்பாங்க குடும்பத்து மேல அன்பா இருப்பாங்க எல்லாமே ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும் அவ்வளவுதான் நீதி நேர்மை தங்கமான குணம் தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் கார்த்திகா நட்சத்திரக்கார தான் உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் ஏதோ ஒரு இடத்த மாத்த போறீங்க அது மட்டும் கன்ஃபார்ம் ஒரு இடம் மாற்றம் வருது வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் வாங்குவீங்க கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு அந்த வீட்டு இடத்த பூமியில கோர்ட்டை கேஸ் வந்து சரியாகும் வெளிநாடு வாழ்க்கை சூப்பரா இருக்கும் கனவு மனைவி ஒற்றுமையாக நல்ல அனுகுலத்தை அமைச்சு விடும் குழந்தை பக்கம் நிறைய கிடைச்சிடும் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தொடர்ந்து பாப்பீங்க தொழில் உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதுங்க கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் கண்டிப்பா எழுதுங்க ரிசல்ட் உங்க பக்கம் கண்டிப்பா இருக்கும் இந்த வருஷத்துல பொன் பொருள் சேர்க்கை நிறைய இருக்கும் இந்த வருஷத்துல பாத்துக்கங்க கார்த்திகள பிறந்தவங்களுக்கு அடுத்து ரோஹிணில பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும் கலை இசை கற்பனை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் ரோஹின்ல பிறந்த கூடிய நபர்கள் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாமே வெற்றியா இருக்கும் உங்க மனசுல என்ன ஆசை வச்சு அந்த ஆசை எல்லாமே இப்ப அனுகூலமா சாதகமா உங்களுக்கு அமையறது இந்த நேரம் சூப்பரான ஒரு நேரம் வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் படிப்பு கல்வி நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவாரு தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு தொழிலை எதிர்பார்த்த யோகம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும் அதே மாதிரி பாருங்க கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிடுவோம் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த ரோஹி பிறந்த வருது உங்க ஆசை எல்லாமே இருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு நிறைய உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸா இருக்கட்டும் வெளிநாட்டு பிசினஸா இருக்கட்டும் ஏற்றுமதி இறக்குமதி பிசினம் எல்லாமே லாபத்தை நல்லா அழகா உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு அடுத்து மிருக டட்சத்தில் பிறந்தவங்க ஒரு தைரிய இருக்கும் தன்னம்பிக்கை விட மாட்டீங்க உங்களுடைய தைரியம் எல்லாமே இப்போ எல்லாமே வெற்றியா வந்து மாறப்போது இந்த வருஷத்துல ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி தான் ராஜாவா வர்றாரு அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார் பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும் படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவார் வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் அது மாதிரி தொழில் மாற்றங்கள் இடம் மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும் உத்தியோகத்தில இடம் சேஞ்ச் பண்றது கண்டிப்பா இருக்கும் போலீஸ் ராணுவம் கட்டிடத்துறை வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பண்ண முடியாது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுவாரு அமைச்சு கொடுக்குறாரு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம்